இருக்க கூடாது வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்கணும் நிறைய பேருக்கு அது இல்ல வாழ்க்கை அமையாதுங்க யாருக்கும் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அமையும் அவ்வளவுதான் இல்லையா நம்ம தான் அமைச்சுக்கணும் இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க நம்மளுக்கு நல்ல ஒய்ஃபா சில பேர் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க தெரியுங்களா அழகான படித்த வேலைக்கு போய் கை நிறைய சம்பளம் வாங்கும் அடக்கமான பெண் தேவை தாய் அழகுன்னிட்ட கை நிறைய சாப்பிடணும் அப்புறம் அடக்குமும் கேட்டே போடுறா அந்த காம்போலியே அது வராது அது வேற எல்லாத்துக்கும் அழகப்படாது நமக்கு வாழ்க்கை அப்படிதாங்க வாழ்க்கை அமையாது நம்மளே தான் அமைச்சுக்கணும் சார் கல்யாணம் பண்ணலான்னு மூவாயிரம் ரூபாய் கட்டி ஜாதகம்லாம் எடுத்துன்னு வரும் ஐம்பது ஜாதகம் அதில் நம்ம நட்சத்திரம் போட்டு ஒரு பத்து ஜாதகம் அதில் வந்து மூஞ்சி நல்லா இருக்குதான்னு பார்த்து சுமாராக இருக்கிற வந்ததுலேயே சுமாரான மூஞ்ச ஒரு மூணு அதில் ஒன்று நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு நல்ல நல்ல ஜாதகமாக வரும் சார் எனக்கு வந்தது சார் நிச்சயதார்த்தம் மூஞ்சிச்சு அந்த படுவாங்க அப்புறம் தான் அனுப்பிச்சேன் மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன் சொந்த வீடு கொடுப்பேன் எல்லாம் போச்சு எங்கள் அப்பா கூட கேட்டேன் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு வாழ்க்கை நமக்கு அமையாது சார் கீர்த்தி சுரேஷ் மாதிரி கேட்போம் கோவை சார்ல ரேஞ்சில் வரும் இல்லை லேடிஸ் அப்படி தான் அஜித் ஸ்டைலில் கேட்பாங்க நம்மளை மாதிரி நாகேஷ் தான் மாட்டுவான் வேறு ஒன்றும் பண்ண முடியாது இல்லை ஆனால் மாற்றணும் சார் வாழ்க்கை தானாக அமையவில்லை என்றால் நாம் அமைத்து கொள்ள வேண்டும் அதனால்தான் ஆறாவது அறிவு கொடுத்தான் அதுக்கு தான் ஊக்கம் உடைமை தேவை சார் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போகிறோம் சார் சாப்பிட உட்காடுறோம் பிரியாணி போட்டுக்கிட்டே வராங்க நம்மளுக்கு போட்டதில் தொட்டு பார்க்குறோம் ஒரு பீஸ் கூட இல்லை சில வாட்டி அந்த மாதிரி அமைஞ்சிடும் நாலஞ்சு பீஸோடு பிரியாணி வந்தால் வாழ்க்கை நமக்கு அமைஞ்சிடுச்சின்னு அர்த்தம் பீஸே இல்லைன்னா அமையலன்னு அர்த்தம் அப்போ என்ன பண்ணணும் அமைச்சிக்கணும் சில பேர் அபாவா அந்த போட்டு மருவணியை உத்து பார்த்துன்னுப்பா நீ வாழ்க்கையில் ஃபெயிலியர் சில பேர் சர்வரை கூப்பிட்டு திட்டுவான் கண் இல்லை கரியே இல்லை வழிட்டு போயிடுவான் வாழ்க்கையை நம்மளே அமைச்சிக்கணும் ப்ரோ தல இங்கேவா வா ஏன் தலன்றோம் நமக்கு தேவை பீஸுடா அவன் யாராவது நம்ம அவண்ண நம்ம ப்ரோன்னு சும்மா கூப்பிடறோம் அவண்ண நம்மளுக்கு ப்ரோவா நமக்கு பீஸு ப்ரோ என்ன ப்ரோ எல்லாருக்கும் வச்சு நமக்கு ஒன்றும் இல்லை ஆறு பீஸ் வச்சிட்டு போவான் சார் அதை வாழ்க்கை அமையாது நம்மளே அமைச்சிக்கணும் அப்படி தான் இருக்கணும் சார் எல்லோரும் நம்ம நினச்சா மாதிரி நடக்கணும் நினச்சா மாதிரி நடக்காது நடக்க வைக்கணும் என் ஃப்ரெண்டு திடீர்னு கேட்டான் டே உனக்கு நீ நினச்ச மாதிரி எப்போது நடந்துடுது அப்படின்னா நான் சொன்னேன் இல்லவே இல்லைன்னு அப்பா அப்படின்னா என்னன்னா நான் நினச்சது கூட எதுவுமே நடந்தது இல்லைண்ணா அவனுக்கு என்னென்னா எனக்கு எதாவது நடந்துருக்குதான்னுக்கு சார் காரல் மார்க்ஸ் ரொம்ப அற்புதமான ஒரு வரி சொல்கிறார் சார் தோல்வி வெற்றியின் முதல் படி ரைட்டு தோல்வியின் முதல் படி எதுனா ஊக்கம் இல்லாமல் தோல்வியின் முகப்படி நீ உடமையாக இருந்து விட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம் அவ்வளோதான் சார் ஊக்கம் அது கைவிடல் ரொம்ப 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 இந்த நாட்டு இந்த உலகத்தில் யார் பெரிய பெரிய வெற்றிகள் அடைந்தார்களோ ஒரு லிஸ்ட் எடுங்க சார் ஜெயிச்சவனெல்லாம் ஊக்கம் இருக்கிறவன் மட்டும்தான் ஜெயிச்சிருப்பான் அதிர்ஷ்டத்தில் ஜெயிக்கிறவன் ஜெயிக்கிறதில்லை லாட்ரி சீட்டாக வாங்கினாங்க எல்லாரும் மேரி கியூரிலாம் மேரி க்யூரி ரெண்டு நோபல் பிரைஸ் வாங்கினாங்க ரெண்டு அதில் என்ன விசேஷம் ஒரு நோபல் பிரைஸே எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் ஆராய்ச்சியில் அது என்ன விசேஷம் ரெண்டுத்துலேயும் ஒன்று ஃபிசிக்ஸு இன்னொன்று கெமிஸ்ட்ரி ரெண்டு இரு துருவம் ஆனால் ரெண்டுத்துலையும் ஒரு அம்மாவால் வாங்க முடியுதுன்னு சொன்னால் அது அவங்களுடைய ஊக்க உணவை உலகத்தில் வெற்றி பெற்றவர்கள் ஊக்கம் இருந்துபவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடிகிறது நம்மளால் அதை முடியலை அதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா நமக்கு தெர் இஸ் நோ கோல் எதை அடைய வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது நம்ம மு நம்ம தாளால் ரொம்ப அற்புதமாக சொன்னார் எம்ஃபில் பிடிச்சிட்டா போதும் நினச்சிருந்தவங்களை திட்டி திட்டி பிஹெச்டி ஆகினவர் அவர் இல்லை எவ்வளோ பெரிய சேவை செஞ்சுருக்கார் சார் இந்த கல்விக்கு ஒரு தனி மனிதனுக்கு நமக்கே அப்படி தானே சார் ஒரு யூஜி முடிச்சா போதும்னு நினைக்கிறோம் இங்கே இருக்கிற பெரியவர்களை தயவுசெய்து கேட்டுக்கொள்ளுகிறேன் இது என்னுடைய பர்சனல் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் சொத்து வைக்க வேண்டாம் தயவுசெய்து அவருக்கு நல்ல கல்வியை கொடுங்கள் போதும் அதுதான் நீங்கள் அவருக்கு கொடுக்குற சொத்து ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது இல்லை சார் இப்போ கூட சும்மா அதெல்லாம் பேச்சு நிற்கிறோம் ப்ளஸ் டூல நிற்கிறோம் கிராஜுவேஷனில் நிறுத்துகிறோம் போஸ்ட் கிராஜுவேஷன் அனுப்புகிறதில்ல ஏன்னா போஸ்ட் கிராஜுவேஷன் அனுப்பிச்சா அதுக்கு மேலே மாப்பிள்ளை பார்க்கணும் வேணாம் வேணாம் படிக்கட்டும் பெண் பொம்பளை குழந்தைங்க படிக்கட்டும் நீங்கள் கொடுக்குற சொத்து அவ்வளோதான் அது தான் ஏன்னா நம்மளுக்கு ஆம்பிஷனே கிடையாது சார் இந்த குழந்தைங்களெல்லாம் எல்கேஜி போகிற குழந்தைங்களாம் கூப்பிட்டு என்னவா போகிற டாக்டர் என்னவா வரப்போகிற இன்ஜினியர் கலெக்டர் நான் அடிக்கடி சொல்வேன் எல்லா விட்டாமும் அதான் சொல்லுது நீ டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் நான் கூட சொல்லுவேன் எல்லா டாக்டர் ஆகிட்டா இவன் தான் பேஷண்ட் ஆகுது சார் படிக்கிறவங்களாமே கலெக்டர் ஆகிட்டா ஜபேதாரா யார் சார் போவான் ஆ யாராவது வேணும்ல இதே பையன் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டான் எது டாக்டர் அப்படின்னுவேன் என்னடா படிக்க போறேன் தெரில சார்ன்றான் ஏன்னா முஞ்சு வச்சு வாழ்க்கை அவனுக்கு எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அது சார் என் ஆஃபீஸுக்கு சார் படித்த பசங்க அப்ளிகேஷன் கேவலமாக இருக்குதுங்க அனுப்புகிறானுங்க நான் இதை படிச்சுருக்கேன் உன் ஆஃபீஸில் இந்த வேலை இருந்தால் என்னை கூப்பிடுன்னு தான் நான் சொல்லணும் அதுதான் தன்னம்பிக்கை நான் ஐ எம் எலிஜிபிள் ஃபார் திஸ் போஸ்ட் நான் இது படிச்சிருக்கேன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஐ எம் எலிஜிபிள் ஃபார் திஸ் போஸ்ட் இருந்தால் கூப்பிடு அதுதான் தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதன் எனி சூட்டபிள் ஜாப் என்ன எனி சூட்டபிள் ஜாப்பு எனி சூட்டபிள் ஜாப்னு அவன் என்ன நினச்சினுக்கிறான் மேனேஜர் போஸ்ட்டு நினச்சினுக்கிறான் அப்ளிகேஷனை பார்த்தோம்னா நான் நான் என்ன நினைக்கிறேன் பியூனு கூட இல்லைன்னு நினைக்கிறேன் எனி சூட்டபிள் ஜாப் சார் கென்னடி ஜனாதிபதியாக இருக்கும்போது அங்கே எப்படின்னா அமெரிக்க ஜனாதிபதி அப்போ வீக்லி ஒன்ஸ் பப்ளிக்கை பார்ப்பாங்க கென்னடி பப்ளிக்கை பார்க்க வராது யங்ஸ்டர்ஸ்லாம் நின்று நினைக்கிறான் அதில் ஒருத்தன் யார் டு டூ நீ எதிர்காலத்தில் என்னவா வர போகிற எல்லாம் ஒன்று ஒன்று சொன்னான் ஒரு பையன் லா காலேஜ் பையன் சொன்னான் ஐ வாண்ட் டு பிகம் யூஎஸ் பிரசிடென்ட் லைக் யூ சார் நான் அண்டுட்டார் கென்னடி கிட்ட டு லைக் யூ நம்ம தோழர்களே அந்த பையன் யுஎஸ் பிரசிட் அவன் பேர் கிளின்டன் ரெண்டு வாட்டி அவ பிரச்சனையில மாட்டினதில் வேற பிரெசிடண்ட் ஆயிட்டான் எண்ணி அந்த ஊக்கம் சார் சேஃப்டி பின்னுக்கு தமிழ் என்ன ஊக்கு ஏன் கிழிஞ்சதை தைக்கும் ஊக்கம் இருந்தால் எதுவும் கிழியாது கிழிந்தாலும் ஊக்கம் உடமை அது தைத்துக் கொடுக்கும் அவ்வளவுதான் விவேகானந்தரை பத்தி நம்ம எல்லாமே பெருமையாக சொன்னோம் என்ன சொன்னோம் டியர் அமெரிக்கன் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் ஓ ஓ அதனால ஆனால் அவர் பெரிய தப்பு பண்ணார் அந்த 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 நிகழ்ச்சியை செப்டம்பர் மாதம் இவர் ஜூயே போயிட்டார் நல்ல குளிர் ட்ரெஸ்ஸு கிடையாது அந்த குளிரை தாங்குகிற ட்ரெஸ்ஸு கிடையாது விவேகானந்தர் எழுதுகிறார் ஒரு நூறு முறை யோசித்திருப்பேன் இந்தியாவுக்கு திரும்பி விடலாமா என்று என்னால் இங்கே பசி தாங்க முடியவில்லை குளிருக்கான உடை என்னிடம் இல்லை நூறு முறை யோசித்திருப்பேன் இந்தியாவுக்கு திரும்பி விடலாம் என்று ஆனால் இந்தியாவின் இந்து மதத்தை பரப்புவதற்கு இதைத் தவிர வேறு சரியான இடம் இல்லை இந்தியா ஒரு ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமை எனக்கு இருந்ததுனால் இந்த வருத்தத்தை எல்லாம் தாங்கி கொள்ளுகிறேன்னு எழுதுனார் பாருங்கள் அதுதான் சுவாமி விவேகானந்தருடைய வெற்றி அதனால தான் அவரால் தாக்கு பிடிக்க முடிஞ்சது ஊக்கம் இருக்கணும் சார் ஆனால் சரி நிறைய பேருக்கு என்ன தெரியுமா இருக்கும் லைட்டாக இருக்கும் அதை கேட்டு தெரிஞ்சுப்பான் இந்த அட்வைஸ் கேட்குறவனாம் பார்த்தா அவனால அரையினோல் இருக்கும் சார் நான் என்ன படிக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க அவர் என்னடா நினைப்பாரு நான் என்னவா ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றான் அவன் சொன்னா ஆயிடுவியா அட்வைஸ் கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்க வேணவா சார் சார் தாமஸ் ஆல்வா எடிசன் பெரிய விஞ்ஞானி நூற்றுக்கணக்கான முச்சுடுவோனே நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சவர் அவர்கிட்ட ஒருத்தன் போய் கேட்குறான் அவரை ஒரு பெரிய விஞ்ஞானி நம்பி போய் கேட்டான் சார் நான் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் உடனே அவர் அவர் ஏற்கனவே நிறைய கண்டுபிடிச்சி கிங்கல்ல என்னது அப்படின்னாரு ஒரு ரோட்டில் ஓடுற மாதிரி ஒரு வாகனம் இன்ஜின் வச்சு இன்ஜின் வச்சு ஓடும் பேட்ரி பவர் எப்படி இன்ஜின் நடுவில் இருக்கும் சார் உடனே எடிசன் சொன்னாரா முட்டால் ஒன்று இன்ஜின் முன்னால் வந்து இழுக்கணும் இல்லை என்ஜின் பின்னால் வந்து தள்ளணும் நடுவில் இருந்தால் ஓடாது உன் கண்டுபிடிப்பு போய் வேஸ்ட்டு சொன்னது யார் எடிசன் ஆனால் போனவன் சொன்னான் ஹே போவா என்னுடைய ஊக்கம் எனக்கு தெரியும் நான் கண்டுபிடிச்சது இந்த ரோடில் ஓடும் நம்ம மாட்டீர்கள் நண்பர்களே அந்த ஆள் பேர் தான் ஃபோட்டு கார் கண்டுபிடிச்ச மனுஷன் அவன் கண்டுபிடிச்ச தான் இன்றைக்கி ரோடு ரோடு மேலே காரு ஆனால் வேணான்னு சொன்னது யார் எடிசன் எடிசனே சொன்னாலும் சரி ஊக்கம் இருந்தால் நீ ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிப்பாளர்களும் வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம் நிறைய பேர் நிறைய பேர் நான் பசங்களே சார் வீட்டில் கல்யாணம் பேசுகிறாங்க அப்பா பையன்கிட்ட சொல்கிறாரு என்னை பார்த்த பிறகு மாட்டா கல்யாணம் ஆசை உனக்கு வந்ததுன்னு அப்பா சொல்கிற பையன் சொல்கிறாங்க அதையும் ஒரு கை பார்த்துருவோம்பா ஒரு ஊக்கம் தானே இல்லைன்னா நம்மளுக்கு ச நம் இல்லை சார் புரியலையே தன் முயற்சின்னு ஒன்று வேணும் எல்லாத்தையுமே கடவுள் கொடுப்பாருன்னு நம்பப்படாது ஒருத்தன் ரொம்ப கடவுள் பக்தி ஜாஸ்தி ஓவர் கடவுள் பக்தி கடவுள் என்னை காப்பாற்றிடுவார் எல்லாத்துலேயும் ஊரில் வெள்ளம் வந்தது பஞ்சாயத்தில் சொன்னாங்க டே ஓடிடு ஜீப்பு அமிச்சாங்க பஞ்சாயத்தில் வீட்டு வாசலில் ஜீப்பு நிற்குது வடா தண்ணி வர கடவுள் என்னை காப்பாற்றுவார்னா ஜீப்பு போயிடுச்சு தண்ணி வந்துச்சு முட்டி வெறியே வந்தது பஞ்சாயத்து ஒரு படகு அமிச்சுது வட கடவுள் காப்பாற்று நிறைய வந்துச்சு மொட்டை போயிட்டான் கவர்மெண்ட்டே பார்த்து ஹெலிகாப்டர் அமிச்சிது ஏனி போடுறா ஏறான்னு கடவுள் காப்பாற்று வரணும் மேலே போனான் கடவுளை பார்த்தான் ஏமாத்திட்ட உன்னை அவ்வளோ நம்மனை பஞ்சாயத்தில் அமிச்ச ஜீப் எல்லாம் ஏறல கடவுள் சொன்னாராம் லூஸு படகா வந்தது நான் தான்டா நான் தான் உனக்கு படக அமிச்சேன் ஏறல எல்லாமே என்னென்ன மின்னு இருந்தால் கீழே வந்து கையை பிடிச்சா தூக்கிட்டு வர முடியும் உன் முயற்சின்னு ஒன்று வேணாம் நம் முயற்சி இல்லாவிடில் எந்த தெய்வமும் நமக்கு வ கூட வராது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதன் பெயர் தான் ஊக்கம் சில பேருக்கு ஊக்கமே தெரியாது சார் பேரை மாற்றிக்கிறேன் அட முடிப்போம் வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறது எப்படின்னு இல்லை ஜாதகத்துக்கு போவான் ஜோசியத்துக்கு போவோம் பேரை மாற்றுவான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் பேர் மாற்றிருக்கான் சார் கல்வி நமக்கு எவ்வளோ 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 புதுமைகளை கண்டுபிடிச்சது கார்டியாலஜி ரேடியாலஜி நியூராலஜி நெஃப்ராலஜி பெத்தாலஜி இன்னொன்றுமோ கண்டுபிடிச்சிது இவனை ஏன் மாற்றுறதுக்குன்னா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான் சார் நேமியாலஜின்னு நீங்கள் என்ன பேர் சொல்லுங்கள் உங்களுக்கு அது ராசி இல்லைன்னு மாற்றிடுவான் அப்படி போல போகுது சில பேருக்கு ஒருத்தன் போனா உன் பேர் என்னன்னா ராம் அப்படின்னா அந்த பேர் சரியில்லை இது ராம்ன்ற பேர் சரியில்லைன்றான் சார் அவன் ராம் எப்படி ஸ்பெல் பண்ணுவேன் அப்படின்னா ஆர் ஏ உலகம் ஃபுல்லாக அப்படி தான் எழுதுவான் ராமுக்கு இது சொன்னான் அங்கே தான் ஜாதகப்படி உன் மூணு எழுத்து வரக்கூடாது வேறு எப்படி சார் வரணும் ரெண்டு ஆறு மூணு ஏ மூணு எம் எவ்வளோ அது கூட்டி பாரு எட்டு சார் ஆ எழுதிப்பார் இனிமேல் செக்கில் கூட அப்படி தான் கையெழுத்து போடணும் அப்படி தான் போடுறான் நான் போனா அவன்கிட்ட பேர்ண்ணா மூட சுந்தரம் நல்லா இருக்கே அப்படின்னா நான் நினச்சேன் அவனுக்கு என்ன தெரிஞ்சிச்சு போல இருக்கு ஏதாவது கோல்மால் பண்ண நான் போய் மேடையில் சொல்லிட போகிறேன் அப்படின்னு நினச்சின்னு சரியாக சொல்கிறான் இதுன்னு ஆனால் அவன் நான் அவன் மகாதேவன் முழுங்கி மகாத அப்படின்னா எஸ் என்ன மாற்றணும் அதுதான் பிரச்சனை சார் எங்கள் அப்பா எனக்குன்னு வச்சுட்டு போனது ரெண்டு லட்சம் ரூபாய் கடனும் அவர் இன்சியலுந்தான் தான் தின்று எப்படி முடியுங்க எல்லாமே சார் இன் பசங்களுக்கு அந்த ஊக்கம் இல்லை என் ஃப்ரெண்டோட பையன் இன்டர்வியூக்கு போயிட்டு அறவரில் திரும்ப வந்துட்டான் என்னடா ஆச்சுண்ணா அங்கிள் அறுபது பேர் ஒரு நான் சென்ஸ் அப்படின்றான் இன்டர்வியூவில் அறுபது பேர் இருக்கிறாங்களா வந்துட்டு இருக்கிறான் சார் நான் சொன்னேன் கேட்டா வந்தேன்ன எப்படி கிடைக்கும் இன்ட்ரூ அட்டனே பண்ணல என்ன எப்படி கிடைக்கும் அறுபது பேர் இருக்காங்களேண்ணே அறுபதில் நீ ஃபர்ஸ்ட் வருவேன் ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்மளுக்கு தெரியாதா உங்களுக்கு வந்துட்டான் சார் இன்ட்ரூ அட்டன் பண்ணல அப்படிதான் நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா பஸ் ஸ்டாண்டில் நிற்பான் நம்ம நம்பர் வரலாது வராது வராதுன்னா லேட்டாகும் நீ தப்பாக டைம் போயிட்டேன் சில பேர் அதே விதின்னுவான் நம்ம விதி சார் எப்போ வந்தாலும் பஸ் வர்றது நீ சரியான டைம் போகலை இவன் என்ன பண்ணுவான் சார் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும் ரெஸ்டில் சார் ஏதாவது நம்பர் வரும் ஏறிடுவான் ஏறிட்டு பின்னால் பார்ப்பான் இவன் பஸ்ஸு காலியாக வரும் பின்னாடியே டென்ஷன் ஆகிடுவான் இந்த காலி பஸ்ஸில் ஏறினா கூட ஒரு சீட்டை ஃபிக்ஸ் பண்ணி உட்கார மாட்டானுங்க நிறைய பேர் பார்த்துக்கிறீங்களா ஒரு சீட்டில் உட்காருவான் டக்குனு ஏறி மூணாவது சீட்டில் உட்காருவான் திருப்பியும் அப்படி இப்படி பார்த்துட்டு முன் சீட்டில் போய் ஜன்னல் வர உட்காருவான் கரெக்டாக இவன் உட்கார சீட்டில் பக்காவாக உட்காங்கள அந்த ஜன்னல் ஒர்க் பண்ணது அன்னைக்குன்னு பார்த்து மழை பெய்யும் செத்து சுண்ணாம போவான் ஊக்கம் இல்லாதது நம்பிக்கை இல்லாதது எல்லாமே அப்படி தான் சார் எது நமக்கு வரும் அதில் பெஸ்ட்டு எது நான் சொல்கிறது எப்படின்னா ஊக்கம் உடைமை அதனால் நீங்கள் என்ன உணாலும் நினைச்சிங்கன்னா அதான் மாறணும் அதுக்காக ஊக்கம் அதான் வேலைக்காவது எது அளவோ அதான் இல்லை அப்படி தானே நான் திடீர்னு காலேஜ் கட்டணுன்னு ஆசைப்பட்டால் முடியுமா பெரம்பலூர்லேருந்துட்டு பிரதமர் மந்திரி ஆகணும்னா முடியுமா நம்ம லெவல் எதுவாக அவ்வளோதான் ஆனால் அதில் தெளிவாக இருக்கணும் போவராக ஆசைப்பட்டால் அநியாயமாக பாவ படியாக சார் எனக்கு இங்கிலீஷு மீடியம் பே படிக்கணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை ஏன்னா அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும் ஐயாக்கெலாம் தெரியும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஸ்கூல்லாம் வேறு மாதிரி இருந்தது கான்வென்ட்டு அப்படின்னா கிறிஸ்டியனுங்க மட்டும்தான் கான்வென்ட்டு இங்கிலீஷ் மீடியம் அதுக்கு பேரே கான்வெண்ட்டு தான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற குழந்தைங்க அங்கே தான் போவோம் அந்த குழந்தைங்கலாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்கும் ஏன்னா டீசெண்டாக பேண்ட்டு ஷர்ட்டு டையு ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு போவாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி அப்போலாம் ஹே யூனிஃபார்ம் இல்லை ட்ரெஸ்ஸு போட்டு போனாலே பெரிய விஷயம் அலோ பண்ணுவாங்க எனக்கு இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும்னு ஆசை சார் முடியல எங்கள் அம்மா கிட்டே கேட்டேன் உன்னை நான் சே ஏன்னா எனக்கு நான் எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன் ரெண்டு அக்கா ரெண்டு தங்க எங்கள் அம்மா சொன்னாங்க உன்னை நான் கண்டிப்பாக சேர்க்குறேன் நாங்கள் தேங்க் யூ அப்படின்னா கூட்டிப்பேன் நாங்கள் சொல்ல மாட்டோம் எட்மின்ஸ்டர்ஸ் தான் எங்கள் அம்மா சொன்னாங்க எட்மினிஸ்டர்ஸ் கிட்டே போன உடனே குட் மார்னிங் மேடம் சொல்லணும் சொல்கிறோம்மா மூணு கேள்வி கேட்பாங்கடா கரெக்டாக பதில் சொல்லு வாட் இஸ் யுவர் நேம் மௌனசுந்தரம்மா வாட் இஸ் யுவர் மதர் நேம் தானியம்மாள் வாட் இஸ் யுவர் ஃபாதர் நேம் செல்வராஜ் சூப்பர் வா அப்படின்னாங்க போனேன் ஹெட்மிஸ்டர் சுக்கா என்ன இருந்தாங்க குட் மார்னிங் மேடம்னு கம் மை சைல் அப்படினாங்க ஏன் ஞாபகம் இருக்குதான்னு கேட்காதீங்க அப்போல்லாம் அஞ்சு வயசு புத்தி தெரிஞ்ச ஒன்று தான் ஸ்கூலுக்கு காமிச்சாங்க சரியா இப்போ மாதிரி இடுப்புலையே கூட்டி போய்ட்டு அங்கேயே உட்கார வச்சிட்டு வர்றது அப்போல்லாம் கொஞ்சம் தெரியும் எனக்கு எங்கள் ஹெட்மிஸ்டர் நன்னவங்க எங்கள் அட்மிஸ்டர் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது அதே கேள்வி வாட் இஸ் யுவர் நேம் என்னங்க மோகன சுந்தரம் வாட் இஸ் யுவர் மதர் நேம் மாள் இப்போ அடுத்தது வாட் இஸ் யுவர் ஃபாதர் நேம் அதம்மா அது கேட்கல அன்னைக்கு அந்தம்மாவுக்கு டைம் சரி இல்லையா எனக்கு டைம் சரி இல்லையா தெரியல அடுத்த கேள்வி வாட் இஸ் யுவர் ஃபாதர் நேம் தான் நான் கேட்கணும் அந்த அம்மா பாட்டுன்னு வாட் இஸ் யுவர் ஃபாதர் அப்படின்னாங்க அப்படின்னா உங்கள் அப்பா என்ன வேலையில் இருக்கிறாருன்னு அர்த்தமா அதுவும் எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும் எனக்கு என்னென்னா நம்ம சிலபஸில் அது கிடையாதுங்க எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் ஒரு சிலபஸ் இருக்குல்ல அதில் அது கிடையாது எனக்கு வந்து தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அது தான் தெரியும் வாட் இஸ் யுவர் ஃபாதர் செல்வராஜ் அப்படின்னா நோ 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 வாட் இஸ் யுவர் ஃபாதர் அதே செல்வராஜ் தமிழ் மீடியத்துக்கு அனுப்பிச்சுட்டாங்க நம்ம மாட்டேங்க ஜாகன் நான் ஆறாம் கிளாஸில் கற்றுக்கினேன் இப்போ கூட சரியாக தெரியாது என் பையன் ஜாகன்ஜில்லாம் சொல்லும்போது பெரியவங்கக்கிட்ட விளையாடுறது போ அப்படின்வான் ஏன்னா அவன் சரியாக சொல்கிறானா இல்லை என்னன்னு தெரியாது இங்கிலீஷ் தெரிலங்க இப்போவும் இங்கிலீஷ் பேச வராதுங்க இங்கிலீஷ் பேசுகிறோன்னு பார்த்தாலே பிடிக்காதுங்க ஆமாம் அவங்ககிட்ட பேசணும் தேவையில்லாமல் மனசுக்குள்ளேயே ட்ரான்ஸ்லேட் பண்ணணும் அதை திக்கி திக்கி பேசணும் எதுக்கு துஷ்டனை கண்டா தூரம் நமக்கு நல்லா நல்லாதான் போயிருந்ததுங்க நல்லா தான் போயிருந்தது எங்கள் ஆஃபீஸில் புதுசாக ஒருத்தர் வந்தார் அவன் தமிழ்ந்தான் வந்துட்டு எல்லாம் அல்ல தமிழில் பேசிக்கலாம் டென்ஷன் ஆகிட்டார் மே கைஸ் ஃப்ரம் டுடே ஃப்ரம் நவ் ஆஃபீஸ் லாங்குவேஜ் இஸ் இங்கிலீஷ் அப்படின்னாரு யாரோ தமிழ் பேசக்கூடாதுன்னுட்டார் பிடிச்சதா சனி நம்மளுக்கு நினச்சேன் என்ன மட்டும் தனியாக ரூமுக்கு கூப்பிட்டார் போன தமிழை தான் கேட்டார் நீங்கள் ஏதோ வெளியில் பட்டி பண்ணுறலாம் எஸ் சார் அதெல்லாம் வெளியில் உள்ள இங்கிலீஷ் ஷுவர் சார் வெளில வந்தால் அந்த பேச்சு நிறுத்திட்டேன் எதுக்கு சார் பரவாயில்ல சார் என்னாச்சு அவர்கிட்ட பேசதே இல்லை எதுக்கு தேவையில்லாமல் சிஇஓ கிட்ட பேசினே இங்கிலீஷில் கஷ்டப்பட்டு ட்ரான்ஸ்லேட்னு என்னாச்சுக்க ஒரு நாள் சென்னையில் நான் என் வேலைக்கு ஆக்டிவாக ஸ்கூட்டரில் தான் போவேன் போயின்னே இருந்தேன் எதிர்க்கு முன்னால் போகிற இந்த குட்டி ஆனன்னு சொல்லுவாங்களே ஒரு வேனு அந்த வேனில் ஏற்றிட்டேன் பின்னால் மட் மட் காடுன்னு நசுங்கிடுச்சு ரிப்பேர் பண்ணிவிட்டு தான் போக முடியும் லீவு போடணும் லீவு போடுறதா இருந்தால் கிட்ட தான் சொல்லணும் மணி ஏழுறேன் காலையில் அடிச்சான் அவருக்கு ஃபோனு எஸ் குட் மார்னிங் சார் எஸ் மிஸ்டர் மிஸ்ரா மௌட் என்ன சார் ஐ ஹிட் அ லிட்டில் எலிஃபென்ட் சார் அப்படின்னா முஞ்சிச்சு அவருக்கு பிபி சுட்டப் ஆயிடுச்சு இல்லை ஓ சொல்கிறா சார் அது என்ன மேக்கிங் சொல்ல முடியாது சார் எல்லோரும் சொல்கிறான் குட்டி ஆனனு அதை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி லிட்டில் எலிஃபெண்ட்டுன்னு அவனுக்கு புரியலாது இப்போ நசுங்கிடுச்சின்னு சொல்லுவாங்க நசுங்கிடிச்சுக்கு இங்கிலீஷில் தெரிஞ்சால் சொல்லிட மாட்டோமா நசுங்கிடுச்சி அப்படின்னா ஸ்கூட்டர் நசுங்கிடிச்சு அதுக்கு இங்கிலீஷில் தெரியல சரி சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லாமல் பார்த்தா அந்த ஆள் அவனை கோச்சிக்கிறேன்னு திட்டுவேன் நினச்சிக்கிறான் ஏன்னா அந்த ஆள் கொஞ்சம் பால்டு அதெல்லாம் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு அப்போ சொட்டன்னு சொல்ல முடியாது எனக்கு தெரிஞ்ச ஒரே இங்கிலீஷ் சார் ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர் சார்னு வச்சிட்டேன் நண்பர்களே இப்போ என்ன சொல்ல வரேன் எது ஊக்கம் உடமைன்னா வரலையா முற்று வர்றதை தெளிவாக இருக்குது எனக்கு ஆங்கிலம் வராது ஆனால் தமிழில் பேச கற்றுக்கிட்டேன் இந்த உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போய் பேசி வெற்றி அடைஞ்சிருக்கேன் அதுதான் தான் ஊக்கம் ஊக்கம் அது கைவிடல்னா அதுதான் சார் என்ன பிரச்சனைனா நமக்கு எது ப்ராப்ளம்னு தெரியல நம்மக்கிட்டே என்ன ப்ராப்ளம்னு தெரியல பிரச்சனை நம்மக்கிட்டே வச்சுட்டு ஊர் ஃபுல்லாக தட்டி இப்போ பார்த்துக்கிறீங்களா டேவிட்டு சர்ச்சுக்கு போகிறாரு தண்ணி குச்சிக்கிறோமா டேவிட்டு சர்ச்சுக்கு போகிறான் ஃபாதர் டேவிட் எஸ் ஃபாதர் நம்ம சர்ச்சு தான் எஸ் ஃபாதர் உனக்கு நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன் எஸ் ஃபாதர் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்ல எஸ் ஃபாதர் ஏன் சன் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது ஃபாதர் அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை ஃபாதர் ஐயோ மை காட் கவலைப்படாத பூ நான் வேளாங்கண்ணிக்கு போய் மாதா கிட்டே வேண்டிட்டு மெழுகுவத்தி போ போயிட்டான் அஞ்சு வருஷம் ஃபாதர் அவனை பார்க்கல அஞ்சு வருஷம் கட்சி பார்க்குறாரு டேவிட் கம் ஏன் அதே சோகமாக இருக்கே இன்னும் குழந்த பிறக்கலையா இல்லை ஃபாதர் பிறந்துச்சு அப்புறம் ஏன் இல்லை ஃபாதர் நீங்கள் மெழுகுவத்தி ஏற்றுறீங்கன்னு சொன்னீங்கல்ல அந்த வருஷம் ரெட்டை குழந்த ஒன்று பிறந்தது அப்புறம் அடுத்த வருஷம் இன்னொரு ரெட்டை குழந்த பிறந்தது அப்புறம் அடுத்த வருஷமும் ரெட்ட குழந்தைங்க பிறந்தது இப்போ எட்டு மாதம் அவர் அப்படியே பார்த்துருந்தார் அப்புறம் என்ன பண்ணால் இந்தாங்க ஃபாதர் வேளாங்க இன்றைக்கி டிக்கெட்டு அப்படின்னா ஏன் நீங்கள் எழுதி நீங்கள் நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவத்தி இன்னும் பிரகாசமாக எரியுது போய் அவுச்சிட்டு வந்துடுங்க நான் மெழுகுவத்தி மேலே பிரச்சனையா சார் இல்லை ஃபாதர் மேலே பிரச்சனையா டே பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்குடா அது தெரியாமல் நீ ஊர் ஃபுல்லாக பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது இல்லை நம்ம பலம் எதுன்னு தெரியணும் சார் நம்ம பலவீனம் எதுன்னு தெரியணும் அதுதான் ஊக்கமுடமை நம்ம உன்னுடைய பலவீனம் எதுன்னு தெரிஞ்சிச்சினாலே போதும் உன்னுடைய பலம் எதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும் சர்க்கஸ் நடக்குதுங்க யானை வித்த காமிச்சின்னு இருக்குது ஒரு அமெரிக்காக்கார பையன் பார்க்குறான் ஒரு சீனாக்கார பையன் பார்க்குறான் ஒரு ஜப்பான் பையன் பார்க்குறான் நம்ம பையன் ஒருத்தன் பார்க்குறான் யானை வித்த காமிக்குது அமெரிக்காக்கார பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க தம்பி யானை எவ்வளோ பெருசு வித்த காமிக்குது எப்படின்னு அவன் சொன்னான் சார் மனித மூளையை நம்பிய நாடு அமெரிக்கா அவன் சொன்னான் சார் தெரியாமல் பேசுகிறான் யானை அஞ்சு அறிவு மனுஷன் ஆறு அறிவு என்ன தான் யானை பெருசாக இருந்தாலும் அஞ்சு அறிவு ஆறு அறிவு அடைக்கிடும் முதலாளித்துவ நாடு சைனாக்கார பையனை கூப்பிட்டாங்க தம்பி யானை யானை மனுஷனுக்கு பைப்பு இல்லை சார் மனுஷன் கையில் அங்குசம் வச்சிருக்கான் பாருங்கள் அதுக்கு பைப்பு இல்லை கம்யூனிஸ்ட நாடு நம்ம பையனை கூப்பிட்டாங்க தம்பி யானை யானை இல்லை அது பிள்ளையார் பக்தர் எது கேட்டாலும் நடத்திடுவார் தப்பா நினைக்காதீங்க சார் சரி ஏனென்றால் இந்த பூமி ஆன்மீக பூமி அந்த சிந்தனை பையனை கேட்டாங்க தம்பி அவன் சொன்னான் யானைக்கு அது பலம் தெரியல சார் அது பலம் தெரிஞ்சா நம்ம சர்க்கஸா பார்ப்போம் ஏன்னா நாற்பத்தஞ்சில் நாகாசாகியில் பாலா போன ஒரு நாடு தனிம தன் மனிதனுடைய சக்தி எது பலம் எதுன்னு தெரிஞ்சு மீனும் மல்லரசாச்சு வச்சு பாருங்கள் அதுதான் ஊக்கமுடமையுடைய ஒரு ஒட்டுமொத்த நாடாக விளங்குகிறது அது இவ்வளோதான் நமக்குன்னு ஒரு எய்ம் வேணும் நமக்குன்னு எதாவது நல்லது பண்ணும் சார் வள்ளுவர் தெளிவாக ரெண்டு யானை சொல்கிறார் சார் ஒரே அதிகாரத்தில் ரெண்டு யானை ஒன்று வந்து யானை நம்பர் நீங்கள் குரல் சொல்லியேன்னு கோச்சிக்கக்கூடாது மனப்பாடமாக தெரிஞ்சால் சொல்ல மாட்டோமா யானை நம்பர் ஃபைவ் நைன்டி நைன் போய் தேடுங்க இன்றைக்காவது குரல் எடுத்த மாதிரி இருக்கும் இன்னொன்று யானை நம்பர் ஃபைவ் ஃபைவ் நைன்டி செவன் ஒன்றும் இல்லைங்க ரெண்டுமே ஊக்கம் உடமைக்கு சொன்னது தான் ரெண்டுமே யானை தான் காட்டில் ஒரு யானை புளி ஊக்கமாக அடிக்குது ஓடி போடுது யானை யானை பெருசு ஊக்கம் இல்லாததுனால் யானை ஓடிடுச்சுன்றார் பின்னால் அதே அடக்கு ஊக்கம் உடமையில் சொல்கிறாரு போர்க்களத்திலே வில்லும் அம்மும் இருந்து யானை அதை உதறி விட்டுட்டு எதிரியை பார்த்து ஓடுதுன்றாரு ஊக்கத்தால் அப்போ காட்டில் இருக்கிற யானை ஊக்கம் இல்லாததுனால் புளியை கண்டு ஓடுது போர்க்களத்தில் யானை ஊக்கம் காயம் காயம்பட்டாலும் எதிரியை துவம்சம் பண்ணுது அது ரெண்டுத்துக்கு என்ன காரணம் ஒன்று வந்து காட்டில் இருந்தது யானை தான் ரெண்டும் காட்டில் இருக்கிற யானைக்கு தெர் இஸ் நோ ட்ரைனிங் அதை அதுவே வளர்ந்தது யானை நோ ட்ரைனிங் அதுக்கு ஊக்கம் கிடையாது மொத முதன்னு வளர்ந்துருக்கு அவ்வளோதான் ஆனால் ஒரு அரசன் கீழே படையில் இருக்கிற யானைக்கு ஊக்கம் உண்டு வெல் ட்ரெயின்டு ஆக ஒவ்வொரு தனி மனிதனும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஈ ஷுட் பி வெல் ட்ரெயின்டு அவனுக்கு ஒரு இலக்கு வேணும் இலக்குக்கான பயிற்சி வேணும் பயிற்சியை நோக்கி வீர நடைபோட்டால் வெற்றி நிச்சயம் நன்றி வணக்கம்